நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீரங்கத்துல காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோவில்ல வருடந்தோறும் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்று Sakasra Deepam ஏற்றப்படுகிறது. மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆன்மீக சொற்பொழிவுகளும் நடன நிகழ்ச்சிகளும் பாட்டு நிகழ்ச்சிகளும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கார்த்திகை ஞாயிறு அன்று நரசிம்மருக்கு மிக விசேஷமான தினம். கார்த்திகை மாதம் என்றாலே விளக்கேற்றுவதற்கு மிக சிறப்பு. தீபம் ஏற்றி கொண்டாடப்படுவதுதான் இந்த தர்மத்தினுடைய சிறப்பே. இந்த கார்த்திகை மாதத்துல ஏன் நம்ம நரசிம்மரை கொண்டாட வேண்டும்? எல்லா நாட்களிலும் சிறப்பு என்றாலும் கார்த்திகை மாதத்திற்கு என்று ஏன் என்ன இவ்வளவு விசேஷம் என்று கேட்டோம் என்றால், கார்த்திகை மாதத்தில் தான் சோளிங்கரில் இருக்கக்கூடிய நரசிம்மர் யோகத்திலிருந்து கண் திறக்கிறாராம். அதனாலேயே அங்கே அக்காரக்கனியாக விளங்கக்கூடிய அந்த நரசிம்மர் அவரை தரிசிக்குவதற்காக இங்கிருந்து எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறோம். அதுக்காகவே எங்கும் இருக்கிறான் இந்த நரசிம்மன். அதைதான் ஆழ்வார் சொல்கிறார், எங்கும் உலன் கண்ணன் என்று இரணியன் கேட்கிறானா, எங்கேயும் இருக்கானா அவன் கண்ணன் என்று பிரகலாதனிடத்திலே கேட்கிறார் இரண்ய கசிபு. அதற்கு இதோ இருக்கிறார் இதோ இருக்கிறான்னு தூணை புடைத்து வருகிறாராம் நரசிம்மர். அந்த நரசிம்மர் க்ஷண நேரத்தில் அவதாரம் எடுத்தவர். ஒரு நிமிஷம் கூட ஒரு தாயின் கர்ப்பத்திலே வந்திருந்து அவதாரம் எடுத்தால் அதற்கு நேரமாகும், கால தாமதமாகும் என்பதனாலேயே நரசிம்மர் தன்னுடைய பக்தனுக்காகவும் எங்கும் இருக்கிறேன் எங்கும் உலன் கண்ணன் என்பதை காட்டுவதற்காகவே நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அந்த நரசிம்மர் இந்த கார்த்திகை மாதத்திலே கண் திறப்பதாக, யோகத்திலிருந்து கண் திறப்பதாக ஐதீகம். அதற்காகவே இந்த கார்த்திகை ஞாயிறு அன்று லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலில் காட்டழகிய சிங்கர் என்று சொல்லக்கூடிய அந்த நரசிம்மர் கோவிலில் மிக சிறப்பாக Sakasra Deepam. Sakasra Deepam என்றால் 1000 தீபங்கள், 1000 விளக்குகள், அகல் விளக்குகள் மிக அழகாக ஒளிர்விட்டு சுடர்விட்டு ஒளிர்கின்றன. சகஸ்ரம் மட்டுமல்ல, கோவிலின் மதில்களிலும் சுவர்களிலும் விளக்குகள் மிக அழகாக சிறப்பாக ஏற்றப்பட்டு வரும். இந்த விளக்கு ஏற்றுவதனால் நமது வீடுகளில் மங்களங்கள் பெருகும், அக இருளும் நீங்கும், புற இருளும் நீங்கும். இரு இருள்களையும் நீக்கி நமது வாழ்வில் வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடியது இந்த தீபம் ஏற்றும் திருவிழா. இந்த காட்டழகிய சிங்கரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அந்த காலத்திலே 1297ஆம் வருடங்கள்ல அந்த கோவில் அந்த பகுதிகளில் என்னவா இருந்ததாம், ஒரே காடாக இருந்ததாம். யானைகளின் அட்டகாசம் தாங்க முடியாமல் இருந்தது. அங்கே அந்த சுந்தரபாண்டியன் என்று சொல்லக்கூடியவரும், அவர் என்ன பெரியாழ்வாருடைய தோழர், அவரும் ஒருவர் வந்திருந்து இந்த கோவிலை புனரமைத்து நமக்காக காட்டழகிய சிங்கரை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த காட்டழகிய சிங்கர் கோவிலில் இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? ஸ்ரீவைஷ்ணபூஷணம் என்று சொல்லக்கூடிய ரகசிய கிரந்தத்தை அருளி செய்த பிள்ளை லோகாச்சாரியார் அங்கிருந்துதான் காலக்ஷேபங்களை எல்லாம் நமக்கு அருளி செய்தாராம். அப்பேற்பட்ட அந்த மகான்கள் அங்க செய்த அந்த உபதேசங்கள் எல்லாம் இன்றும் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறன. லட்சுமி நரசிம்மரை சேவித்தால் நம் வாழ்வில் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். தேவதா காரிய சமுத்பதம் தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீ நரசிம்ம மகாவீரம் நமாமி ருணமுக்தையே. தேவதா காரிய சித்தியர்த்தம், இந்த தேவர்கள்லாம் வேண்டிக் கொண்டுவதற்கு இணங்க அவர் உடனே அப்படியே ஆர்பவித்து வந்தாராம். தூணிலிருந்து ஆர்பவித்து வந்தவர் நம்மளுடைய கடன்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். அதுவும் லட்சுமி நரசிம்மராக நமக்கு காட்சி தருகிறார். இங்கே சிம்ம முகத்தோடு மிக அழகாக தனது இடது தொடையிலே மகாலட்சுமியை அமர்ந்த வைத்துக் கொண்டு மிக அற்புதமாக இங்க காட்சி தருகிறார். ரொம்ப விசேஷமான திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த திருத்தலத்திலே எல்லோரும் வந்திருந்து அவரவர் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொண்டு வருகின்றனர். இவருக்கு ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னா பானக நைவேத்தியம். எப்பவுமே நரசிம்மருக்கு பானகம் மிகவும் பிடித்தமான ஒன்று. நாம் அதனால இங்க வந்து பானகம் நைவேத்தியம் செய்யலாம். மற்ற காலங்கள் சுவாதி, பிரதோஷம் அந்த நேரங்களும் மிக விசேஷமா இந்த காட்டழகிய சிங்கர் கோவில்ல நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் பார்த்தேன்னா பக்தர்கள் இங்கே திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கேட்டாலும் நரசிம்மர் உடனே எங்கே இருந்தாலும் நரசிம்மர் உடனே அருள்வார். அதுவும் காட்டழகிய சிங்கர் கேட்கவே வேண்டாம், நம்மளுடைய வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றி கொடுப்பார். எஸ்ய அபவத் பக்தஜன ஆர்த்தியந்து பித்ருத்வம் அந்யேஷ அலிஷாரி தூரணம் அனன்ய லப்யம் ஸ்தம்பே அனன்ய லப்யம். அவதாரம் அப்படியே ஸ்தம்பத்திலேந்து அவதாரம் எடுத்த அந்த நரசிம்மனை நான் சரணம் என்று புகுகிறேன். ஆழ்வார்கள் எல்லோரும் நரசிம்மனை பாடியிருக்கிறார்கள். பெரியாழ்வார் கூட அந்தியம் போதல் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு என்று அவருக்கு பல்லாண்டு பாடுகிறார். அரியை எப்படி அழித்தாராம்? இந்த இடத்துல ரெண்டு அரி வருது. ஒண்ணு நரசிம்மமாக வந்தவர், அதே போல அந்த அரியைனா இரண்ய கசிப்பு. இந்த இரண்ய கசிப்பை அழித்தவன் அழித்து அங்கிருந்து காற்று எப்போ அந்தியம் போதல் மாலை நேரத்துல. சாதாரணமா நம்ம வீடுகள்லயும் மாலை பொழுதுல தானே விளக்கேற்றுகிறோம். இங்கேயும் நாம் வந்திருந்து அனைவரும் வந்திருந்து இந்த நரசிம்மருக்கு விளக்கேற்றி வழிபட நம்மளுடைய துயரங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். ஸ்ரீ 44வது பட்டம் அகோபில மட சுவாமிகள் முக்கூர் சுவாமிகள், ஸ்ரீ முக்கூர் சுவாமிகளும் பிரபத்தி ஸ்லோகத்துல சொல்றார், இந்த பெருமாளை சேவிச்சோம் அப்படின்னா உடனே நமக்கு வந்து அருள் புரியக்கூடியவன் நரசிம்மன். நான்காவது அவதாரமாக அவதரித்தவன் அவன் உடனே வந்து நமக்கு சொல்லுவானாம். அது மட்டும் இல்ல, அவருடைய பெருமையை நம்மளால சொல்ல முடியுமா? நம்மளால சொல்ல முடியாது. சாதாரண என்னால சொல்ல முடியாது, அடியனால சொல்ல முடியாது. அவனை பிரபத்தி தஞ்சம் என்று நாம் அடைய வேண்டும். எங்கே நரசிம்மானா இதோ நரசிம்மா இதோ நரசிம்மான்னு நமக்கு காட்டி கொடுக்கிறார். அப்பேற்பட்ட அந்த நரசிம்மனை, அதுவும் சிங்கப்பிரான், அதுவும் சிங்கருக்கு என்ன பேர் தெரியுமா? அழகிய சிங்கர். எல்லா அவதாரத்தை விட மிக அழகாக இருக்கக்கூடிய அவதாரம் எதுன்னு கேட்டாக்கா சிங்க பெருமாள் தானா. பேர்பட்ட அந்த சிங்கரை நாம் அனைவரும் வந்திருந்து சேவித்து அவன் தாழ் பணிந்து அவனுடைய அருளுக்கு பாத்திரமாகுவோம் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆழ்வார்களிலேயே முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வார், இந்த பிரபந்தமே முதல்ல எடுத்து கொடுத்தப்பட்ட அடி விளக்குக்காகவே. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் சுடராக செய்ய சுடராழியான் திருவடிக்கே சூடினேன் தொல்மாலை இடராழி நீக்குகவே என்று இந்த ஸ்லோகத்தை, இந்த பாசுரத்தை நாம சேவித்து திருவிளக்கு ஏற்றும் போது இதை சேவித்தால் நமக்கு மிகுந்த சிறப்பான பலனை நமக்கு தரும். விளக்கேற்றும் போது இதை கண்டிப்பா இந்த பிரபந்த வரிகளை நம்ம சொல்லணும். இதுக்கு அடுத்து பேயாழ்வார், பூதத்தாழ்வார் அவருடைய பாசுரங்களையும் நாம் சேவிக்கலாம்.